ஹாய், வணக்கம். என்னோட போர் வாட்டரால் எங்கள் வீட்டில் இருக்கிற ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து வெள்ளை வெள்ளையாக ஸ்கேல் ஃபார்ம் ஆகுது, ஷவர்லாம் க்ளோஸ் ஆகிடுது, குளிச்சா கொத்து கொத்தா முடி உதிருது, ஸ்கின் ரஃப் ஆகுது. இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் வாட்டரால் இருந்துன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான தான், கவனமாக கேளுங்க. இந்த மேலே சொன்ன பிரச்சனை எல்லாம் எதனால் வருதுன்னா தண்ணியில் இருக்கிற ஹார்ட்னஸால். அதாவது ஹார்ட்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஹார்ட்னஸ்னா தண்ணியில் இருக்கிற அளவுக்கு அதிகமான மினரல்ஸை தான் hard_water சொல்கிறோம். ஹார்ட் வாட்டர்னா calcium, magnesium, sodium, ferrous, iron, இந்த மாதிரி இருபத்தி நாலு மினரல்ஸ் இருக்குது. அதில் குறிப்பிடுற மாதிரி ரெண்டு மினரல்ஸ் அதிகமாக இருக்கும். கால்சியம், மெக்னீசியம் அது வந்து நூறுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து hard_water சொல்கிறோம். நூறுக்கு குள்ள இருந்துச்சுன்னா அது சாஃப்ட் வாட்டர் சொல்கிறோம். இது வந்து அஸ் பர் IS standard. இந்த மா நூறுக்கு மேலே இருக்க வாட்டர் எல்லாமே hard_water சொல்கிறோம். அந்த hard_water தான் பல பிரச்சனை வருது நமக்கு. இன்றைக்கி முடி கொட்டுறதா இருக்கட்டும், ஸ்கின் ரஃப்பாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் டைல்ஸ் மார்பிள்ஸ்லாம் ஸ்கேல்ஸ் ஃபார்ம் ஆகுது, ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து வெள்ளை வெள்ளையாக படியுது, ஷவர்ஸ் கோல்ஸ் பிளாக் ஆகிடுது, துணி வந்து ஃபேட் ஆகுது. இதுக்கு அடிப்படை காரணம் தண்ணியில் இருக்கக்கூடிய கடினத்தன்மை. இதுதான் இதுதான் இந்த ஹார்ட் வாட்டரில் வரக்கூடிய அடிப்படை பிரச்சனை. இதை தீர்க்கிறதுக்கு நம்மக்கிட்ட ரெண்டு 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 சொல்யூஷன் இருக்கு. அதாவது மொத்த கடினத்தன்மையும் பர்மனண்டாக நீக்கிறதுக்கு நம்மகிட்ட ரெண்டு சொல்யூஷன் இருக்கு. ஒன்று வந்து ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் சிஸ்டம், இன்னொன்று water softening system. Reverse osmosis system சொல்றது பார்த்தீங்கன்னா, அதாவது ஆர்ஓ மூலியமா தண்ணியில் இருக்கிற மொத்த கடினத்தன்மை நீக்கிடலாம். ஆனால் இதில் ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. ஒன்று, வாட்டர் வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும், கன்சப்ஷன் ஆஃப் கரண்ட் அதிகமாக இருக்கும், ரெக்கரிங் காஸ்ட் அதிகம். பட் பொதுவாக வந்து குளிக்கிறதுக்கு மினரல் வாட்டர் தேவையில்லை, இது பொதுவாக ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அதனால் ஸோ யூட்டிலிட்டி பர்பஸ் அவ்வளோ தேவையில்லை. இது ஆர்ஓ விட்டுட்டா அடுத்தபடியாக இருக்குது நமக்கு கிடைக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் வேர்ல்டுலே ion exchange technology. Ion exchange technology சொல்ல போனால் ரெசின் மூலிமா, அதாவது two twenty five N A F food grade resin மூலிமா தண்ணியில் இருக்கிற கால்சியம், மெக்னீசியம், சோடியம் எல்லாம் அறவே, அதாவது நைன்டி பர்சன்ட் ரிமூவ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் நம்ம வாட்டரில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடோ செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இருந்துச்சுன்னா இந்த இந்த ரெசின் டெக்னாலஜி மூலமாக நைன்டி பர்சன்ட் ரிமூவ் பண்ணிட்டு வெரி வெரி சாஃப்ட் வாட்டர் கொடுக்க முடியும். ஸோ ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை மாற்றுறதுக்கு எக்கனாமிக்கலாக பர்மனன்ட் சொல்யூஷனாக ஒரே ஒரு ஆப்ஷன் தான் அயன் எக்ஸ்சேஞ்ச் டெக்னாலஜி தான், water_softner. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது அடையாறில் இருக்கிற one of our premium customer. அவருடைய கால் என்னன்னா, அவர் வீட்டில் வந்து இருக்கிற லேடிஸ்க்கு எல்லாருக்கும் குளிச்சா நிறைய முடி கொட்டுது. ரெண்டாவது வந்து அவருடைய காஸ்ட்லியான ஃபிட்டிங்ஸ்லாம் உள்ளுக்குள்ள வந்து சோக் ஆகிடுது. ஷவர் இருக்கு இல்லையா, அது அடிக்கடி அந்த ஹோல்ஸ்லாம் க்ளோஸ் ஆகிடுது. இதுதான் அவருடைய அடிப்படை பிரச்சனை. ஸோ அவர் நம்மளை தொடர்பு கொண்டு பார்க்கும்போது நம்ம டீம் போய் கம்ப்ளீட்டாக எடுத்து வாட்டர் டெஸ்ட் பண்ணாங்க. அந்த டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் ஹார்ட்னஸ் இருக்குது அவரோட போர் வாட்டரில். எயிட் ஹண்ட்ரட், அதாவது நூறுக்குள்ளே இருக்க வேண்டிய ஹார்ட்னஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஸோ நம்ம அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணது ஓலூஸ் water softener with sediment filter, அதுதான் ரெக்கமெண்ட் பண்ணோம். ரெக்கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ நீங்க இந்த வீடியோல பாக்குற மாதிரி அவருக்கு வந்து அவருடைய போரோட அவுட்புட்ல ஒரு செடிமெண்ட் ஃபில்டர், அதாவது five to twenty five micron இருக்கிற செடிமெண்ட் ஃபில்டர், அதுல தண்ணியில் இருக்கிற விசிபிள் பார்ட்டிகள்லாம் ஃபில்டர் ஆயிட்டு, ரெண்டாவது இந்த ஓலூஸ் water_softener தண்ணி போவோம். இந்த ஓலூஸ் water_softener தண்ணி போயிட்டு தான் மேலே டேங்கு போகுது. அதாவது டேங்குக்கு முன்னாடியே இந்த வாட்டரை ட்ரீட் பண்ணிடுறோம். ஆன்லைன்லேயே மோட்டர்ல மோட்டர் போட்ட உடனே செடிமெண்ட் ஃபில்டர்ல தண்ணி போயிட்டு சாஃப்ட்னர்ல போயிட்டு மேலே போய் ஸ்டோர் ஆகுது. ஸோ இங்க வந்து இந்த water_softener உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னா, கம்ப்ளீட் ஓலூஸ் வாட்டர் சாஃப்ட்னர்ல inside two twenty five N A F sodium based resin இருக்கிறதால it's food grade. இது தண்ணியில் இருக்கிற ஹார்ட்னஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு வெறும் சாஃப்ட் வாட்டர் மட்டும் தான் மேலே போகுது. ஒரு குறிப்பிட்ட லிட்டர் வாட்டருக்கு அப்புறம் இந்த water_softener வந்து ரீஜென்ரேஷன் பண்ணும். நார்மலாக வந்து மேனுவலாக ஒன்று இருக்கு, ஆட்டோமேஷன் இருக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கறது கம்ப்ளீட் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். அதுவே தன்னை தானே க்ளீன் பண்ணிக்கும். ஒன்லி திங் is நம்மளுடைய ஹியூமன் பீயிங் வேலை என்னன்னா, அந்த வீக்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸோ கல் உப்பு மட்டும் எட்டு கிலோ அதில் வந்து கொட்டி வச்சுட்டா போதும். தண்ணி அதையே விட்டு பேக் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி ரெடி ஆயிக்கும். ஸோ இந்த whole house complete automation water system install பண்ண பிறகு இந்த கஸ்டமருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் எப்போ செக் பண்ணாலும் வாட்டரோட கடினத்தன்மை லெஸ் அண்ட் ஃபிஃப்டி பிபிஎம்குள்ளே இருக்கு. கஸ்டமர் வெரி ஹாப்பியாக இருக்காரு. அந்த அதுக்கு என்ன மாதிரி water_softener கொடுத்தா சரியான லாங் டைமுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அந்த புரிதல் எடுத்துக்கணும். நம்ம அசம்ஷன்ல ஒரு ஃபில்டர் வாங்கி மாட்டக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வாட்டர் முதல்ல டெஸ்ட் பண்ணணும். நம்பர் டூ, நம்மளுடைய மோட்டரோட ஃப்ளோ ரேட் என்ன. நம்பர் த்ரீ, நம்மளுடைய கெப்பாசிட்டி ஆஃப் யூசேஜ் பர் டேக்கு எவ்வளோ கன்சப்ஷன் ஆகுது. இதை மூணையும் ஃபேஸ் பண்ணி தான் water_softener டிசைன் பண்ண முடியும். அந்த மாதிரி ப்ராப்பராக டிசைன் பண்ணிட்டா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நம்ம ரன் பண்ண முடியும். ஸோ மேலும் தகவல் வேணும்னா இதில் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.
This is Doctor SAKTHIVEL, C E O of Aqua Pure Plus. We are alkaline based R O water purifier and customized water softener manufacturer past twenty-three year with the help of one lakh thirty-five thousand happy customer all around Tamil Nadu, Karnataka, Kerala. Thank you. This is